என்கின்ற அந்த சிறப்பு மக்கள் குறை தீர்க்கும் முகாம், மக்களுடைய மனுக்களை பெறுகின்ற முகாம் நடைபெற இருக்கிறது. அதன் முதற்கட்டமாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கிற இந்த மாபெரும் மக்கள் முகாமில் மக்களுக்கு எந்தெந்த துறையின் சார்பாக என்னென்ன சேவைகள் வழங்கப்படுகிறது என்கின்ற அந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடக்கி வைக்கும் விதமாக நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையில், மரியாதைக்குரிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதேஸ்வரன் அவர்களுடைய முன்னிலையில் நாமக்கல் மாநகராட்சியில் இந்த பகுதியிலே முதலைப்பட்டியிலே அந்த விழிப்புணர்வு பணியை தொடங்கியிருக்கிறோம். இந்த விழிப்புணர்வு என்பது வருகின்ற பதினைந்தாம் தேதி தொடங்க இருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற அந்த முகாமில் எந்தெந்த துறைகள் சார்பாக என்னென்ன சேவைகள் வழங்கப்படுகிறது, அதற்கு பொதுமக்கள் என்னென்ன ஆவணங்களை எடுத்து வர வேண்டும், மேலும் பொதுமக்கள் வசிப்பிடத்தில் இருந்து எவ்வளவு தூரத்தில் அந்த முகாம் நடைபெறுகின்ற இடம், இதையெல்லாம் மக்களிடத்திலே கொண்டு போய் விழிப்புணர்வு அந்த பணியை ஒவ்வொரு பகுதிகளிலும் நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சீரிய முயற்சியில் மாநகராட்சி பகுதி, நகராட்சி பகுதி, பேரூராட்சி பகுதி மற்றும் ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஊராட்சி குக்கிராமங்கள் பகுதிகளில் இந்த முகாம்கள் எந்த இடத்தில் நடைபெறுகிறது, அந்த முகாம்கள் நடைபெறுகின்ற இடத்தில் அருகாமையில் உள்ள எந்த ஊரை சார்ந்தவர்கள், எந்த குக்கிராமத்தை சேர்ந்தவர்கள், எந்த வார்டு பகுதியை சேர்ந்தவர்கள், எந்த தெருப்பகுதியை சேர்ந்தவர்கள் அந்த முகாமிலே கலந்து கொண்டு மனுக்களை அளிக்கலாம் என்கின்ற அந்த விரிவான விவரங்கள் அடங்கிய அந்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரமானது தன்னார்வர்களை வைத்து மகளிர் சுய உதவி குழுவை சார்ந்து மற்றும் பல்வேறு தன்னார்வ அமைப்புகளை வைத்து வீடு வீடாக சென்று அந்த விழிப்புணர்வு முகாமை இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே தொடங்கி வைத்திருக்கிறோம். இதன் மூலம் முக்கியமாக இந்த முகாமின் மூலமாக பல்வேறு அரசாங்க துறையை சார்ந்த வருவாய்த்துறையாகட்டும், சமூக நலத்துறையாகட்டும், பல்வேறு வேளாண்மை துறையாகட்டும், இப்படி பல்வேறு துறை சார்ந்து மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு தேவையான அவர்களுடைய கோரிக்கைகள் ஏதேனும் இருந்தால் அது மனுவாக பெறப்பட்டு அந்த முகாமிலே அவர்களுக்கு அந்த ஒப்புகை சீட்டு அக்னாலஜ்மெண்ட்டும் வழங்கப்படும் என்கின்ற அந்த விவரத்தை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த தினம் அதை எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த விழிப்புணர்வு முகாம் நாமக்கல்லிலே துவங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை விண்ணப்பித்து தகுதி உள்ளவர்களுக்கு எழுபது சதவீதம் எண்பது சதவீத அளவிற்கு விழுக்காடு அளவிற்கு நாம் மகளிர் உரிமை தொகையை வழங்கியிருக்கிறோம். இருந்த போதிலும் சில இடங்களிலே அந்த மகளிர் உரிமை தொகை விடுபட்டு போயிருந்தால் இந்த முகாமின் மூலமாக அவர்களுக்கும் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த மகளிர் உரிமை தொகையை வழங்க இருக்கிறோம். அதுக்கடுத்தது தமிழ்நாடு அரசாங்கத்துடைய சமீபத்தில் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான அந்த தகுதிக்கான விதிவிலக்கை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சில இடங்களிலே நான்கு சக்கர ஆட்டோ வாடகைக்காக நான்கு சக்கர வாகனங்களை இயக்குவார்கள். உதாரணத்திற்கு ஒரு ஆட்டோ ஓட்டுநர் இருக்கிறார், அல்லது ஒரு சிறிய அந்த சுமைதாங்கி மினிடோர் ஆட்டோ என்று சொல்வார்கள். இப்படி நான்கு சக்கர வாகனங்கள், கடன்கள் மூலமாக நிதி உதவி பெற்று அதை பயன்படுத்துவார்கள். அதை இயக்கக்கூடிய அந்த வீட்டு பெண்களுக்கும் அந்த மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்பதற்கான வழிகாட்டும் நெறிமுறையை தற்பொழுது அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று இந்திரா காந்தி மகளிர் உரிமை தொகை சாரி இந்திரா காந்தி முதியோர் உதவித்தொகை பெற்றிருப்பார்கள். அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகையை பெறலாம் என்கின்ற அந்த முதியோர் உதவித்தொகை பெறக்கூடியவர்களும் அந்த வீட்டை சார்ந்த பெண்கள் இருந்தால் அவர்களும் மகளிர் உரிமை தொகையை பெறலாம் என்கின்ற அந்த விதிவிலக்கும் இப்பொழுது அரசாங்கத்தில் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு குடும்பத்தில் மாமியார் முதியோர் உதவித்தொகை பெற இருக்கிறார். அதே குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருமகள் இந்த மகளிர் உரிமை தொகையை பெற்று ப பலனடையலாம் என்கின்ற அந்த விதிவிலக்கம் இப்பொழுது அரசாங்கத்தில் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அதுக்கான அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை அரசாங்கம் வகுத்திருக்கிறது. அதை ஒட்டி அதற்கான அந்த பிரச்சாரத்தை இப்பொழுது விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற பணியை இந்த தன்னார்வலர்கள் வீடு வீடாக சென்று அந்த மக்களிடத்திலே அந்தந்த ஊரில் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த இடத்தில் நடைபெறுகின்ற அந்த விழிப்புணர்வு பணி இன்றைய தினம் துவங்கியிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று நாளை தினம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அவர்கள் நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார்கள். பக்கத்திலே அருகாமையில் உள்ள மாவட்டமான கரூர் மாவட்டத்தில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலே அவர் பங்கு பெற்று நாளை மாலை நாளை மாலை சரியாக ஆறு மணி அளவிலே நாமக்கல் மாவட்ட எல்லையான நம்முடைய மதுரை சாலையில் பைபாஸிலே இருக்கக்கூடிய அந்த டோல்கேட் வழியாக நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார். அவருக்கு நாமக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நாளை மாலை நமது நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தருகின்ற துணை முதலமைச்சர் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு பொதுமக்கள் சார்பாகவும் கழகத்தின் சார்பாகவும் இளைஞரணி மகளிரணி சார்பாகவும் அனைத்து தரப்பு மக்கள் சார்பாக அந்த சிறப்பான வரவேற்பு என்பது நாளை மாலை வழங்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்பானது நம்முடைய தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற டோல்கேட்டிலும் அதனைத் தொடர்ந்து திருச்செங்கோடு சாலை போன்ற பகுதிகளிலே அந்த வரவேற்பு நிகழ்ச்சி அமைய இருக்கிறது. அதற்கடுத்து நாளை மறுநாள் வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கு பெறுகின்ற அந்த ஆய்வுக் கூட்டமானது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு துறை சார்ந்த அரசு திட்டங்கள் அதனுடைய செயலாக்கம் குறித்தும் நமது மாவட்டத்தில் அந்த துறை சார்ந்து நடைபெறுகின்ற அந்த பணிகள் குறித்தும் ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். அதன் பிறகு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே சிறப்பு முன்னெடுப்பாக நகர்ப்புற பகுதியிலே இருப்பவர்களுக்கு பட்டா, அர்பன் ஹெச்எஸ்டி பட்டா என்று சொல்வார்கள், அதை வழங்குவதற்கு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதற்கான ஆணையை பெற்றவர் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். ஆகையால் அவருடைய திருக்கரத்தால் நாளை தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் முதல் கட்டமாக அந்த ஹெச்எஸ்டி பட்டா அர்பன் பகுதியிலே, நகர்ப்புற பகுதியிலே இருப்பவர்களுக்கு அந்த பட்டா வழங்குகின்ற அந்த பணியை நாளைக்கு துவ துவக்கி வைக்க இருக்கிறார்கள். ஏறத்தாழ நாமக்கல், திருச்செங்கோடு, ராசிபுரம், குமாரபாளையம் போன்ற நகராட்சி பகுதிகளும் நகராட்சி சுற்றுவட்டா பகுதிகளிலே அந்த அர்பன் ஹெச்எஸ்டி பட்டா பணியையும் மற்றும் பல்வேறு இலவச வீட்டுமனை பட்டா, பிற நலத்திட்ட உதவிகள், இப்படி நலத்திட்ட உதவிகளை ஏறத்தாழ ஒரு இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே அந்த பயனாளிகள் பங்கு பெறுகின்ற அந்த நிகழ்ச்சியில நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிறார். அதற்கு பிறகு சரியாக ஒரு பன பன்னிரெண்டு மணி அளவில் திருச்சி சாலையில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சார்பணியினுடைய நிகழ்ச்சியில பங்கு பெறுகிறார். மீண்டும் மதியம் மூணு மணி அளவிலே நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்திலே இருக்கக்கூடிய மாவட்ட விளையாட்டு அரங்கிலே அங்கு இருக்கக்கூடிய ஒரு நவீன விளையாட்டு உடற்பயிற்சி கூடத்தையும் திறந்து வைத்து நமது மாவட்டத்தின் சார்பாக பல்வேறு போட்டிகளிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களை அவர் சந்தித்து பேச இருக்கிறார். அதன் பிறகு அவர் விமானம் சேலம் சென்று அங்கிருந்து ஐந்து இருபது மணி அளவிலே நடைபெறுகின்ற அந்த விமானத்தை அவர் சென்னை செல்ல இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக மொத்தத்திலே துணை முதலமைச்சருடைய நிகழ்ச்சி நமது நாமக்கல் மாவட்டத்தில் நாளை மாலை வரவேற்பு நிகழ்ச்சியுடன் தொடங்கி அதற்கு அடுத்தது மாவட்ட ஆட்சித்தலைவர் அரங்கத்திலே ஆய்வு, நலத்திட்ட உதவிகள் வழங்குவது மற்றும் சார்பணி நிர்வாகிகளை சந்திப்பது, மீண்டும் விளையாட்டு வீரர்களை சந்திப்பது என அந்த நிகழ்ச்சியானது தொடர்ச்சியாக நடைபெற இருக்கிறது என்பதை இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.